ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் நவம்பர் மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம், அதாவது 5/11/2025 பௌர்ணமி திதி வருகிறது. 19/11/2025 அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களது பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிரன் தனது இன்னொரு வீடான துலாத்தில் 23 நாட்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் சுக்கிரன் விருச்சிகத்துக்கு சென்று விடுகிறார். ராசிநாதன் ஆட்சி பீடத்தில் இருப்பது சிறப்பு. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சரிங்க, இந்த நவம்பர் மாத கிரகங்கள் இந்த ரிஷப ராசிக்கு நல்லது செய்யுமா இல்லை மீடியமாக இருக்குமா, அதை தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், குறை ஒன்றும் இல்லை. இப்போ கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை, ஆட்சி பீடம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி அஃப்கோர்ஸ் குரு இந்த ராசிக்கு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட மூணாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 8க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். 8ஆம் இடத்து அதிபதி உச்சம் பெறலாமா? பெறக்கூடாது. 8ங்கிறது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அதிகப்படியான கடன், அதிகப்படியான நோய், அதிகப்படியான பிரச்சனைகள், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுதான் 8ஆம் இடம். அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவல் கடன், எக்ஸ்ட்ரீம் லெவல் நோய்.
இப்படி இருக்கிறது தான் எட்டாம் இடம். அதாவது அது முடிவுக்கு வர முடியாத அளவுக்கு இருக்கிறது தான் எட்டாம் இடம். ஆறாம் இடம் என்பது it is curable, adjust பண்ணலாம், கடனை சரி பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஓரளவுக்கு அது பாசிட்டிவான இடம் ஆறாம் இடம். ஆனால் எட்டாம் இடம் என்பது ஒரு மனிதன் எவ்வளோ பலு தூக்குவானோ அதை விட 2 மடங்கு பலு எப்படி தூக்க முடியும், அதுதான் எட்டாம் இடம். அப்போ எட்டுக்குடையவன் உச்சமடைகிறார் என்று சொன்னால் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் கடன் சுமை இருப்பவர்களுக்கு கதிகலங்க வைத்துவிடும். எப்படி கடனை ரீபே பண்ணுறது, இஎம்ஐ கட்டுறது, இப்படி ரொம்ப உங்களுக்கு நிறைய டார்ச்சர்கள் இருக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய பலுவாக இருக்கும். வியாதி ஒரு சிலருக்கு குணமாகாத வியாதிகள், அதாவது எப்போவுமே ஒரு அப்சர்வேஷனில் இருக்கணும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. இல்லை வாரம் ஒரு தடவை போயிட்டு வரணும், ஒரு டெஸ்டிங் போயிட்டு வரணும், இப்படி இல்லை. இதுபோல் சில உடல் நலம் குன்றியவர்கள் மிகவும் அதிகப்படியான செலவினங்களை ஏற்படுத்தும். அதாவது கடன் வாங்கியாவது நம்ம உடம்பு ட்ரீட்மெண்ட் எடுக்கணுன்ற ஒரு கட்டாயம். அதுபோல் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா யார் எதிரி யார் நண்பன்னு தெரியாது. அவங்களாலேயும் சில தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சில குடைச்சல்கள் இருக்கும். அதை சமாளிக்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். மற்றபடி எட்டாம் இடத்தை சனி பகவானும் பார்க்கிறார். அப்போது உங்களுடைய பொருட்கள் நீங்கள் ட்ராவலிங் பண்ணும்பொழுது நீங்களே தவற விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது பொருளாக இருக்கலாம், கேஷாக இருக்கலாம். மற்றபடி இல்லை மற்றவர்களால் களவாடப்படக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்படலாம். மிகுந்த எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். அடுத்தது 11க்குடையவன் உச்சம் அடைந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு. சூப்பர். அப்போது ஒரு சிலருக்கு உங்கள் பிறப்பு ஜாதக அமைப்பு தசாபுத்தி இப்பொழுது சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சாதிக்கும் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். நினச்சதெல்லாம் சாதிப்பீங்க. இடம் வாங்கினோமா, வீடு வாங்கினோமா, பிளாட்டு வாங்கினோமா, இதெல்லாம் கண்டிப்பாக எந்த ஒரு இல்லை பிள்ளைகளை வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணுமா, எண்ணிய செயல் ஈடேறுதல். அதுதான் 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் மட்டுமல்ல, எண்ணிய செயல் ப்ராப்பராக என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து சக்ஸஸ் அடையக்கூடிய இடம். அது உங்கள் தசாபுத்தி, பிறப்பு தசாபுத்தி இப்போது நடந்துக்கிட்டு இருப்பாருங்க. இந்த தசாபுத்தி உங்களுக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் நல்லது நடக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இந்த நாளில் கேது இருப்பது இன்னொரு மைனஸுங்க. நாலாம் இடம் மாத்திருஸ்தானம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்குதோ இல்லையோ, வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகி மன உளைச்சல், பழுது பார்க்கும் செலவு இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது வந்து ஒரு வாரத்துலேயே காலி பண்ணுவீங்க. எலக்ட்ரிக் ஒயர் தீஞ்சு போச்சு, டோட்டலாக அப்படியே சர்க்கியூட் மாற்றணும் அப்படின்ற ஒரு நிலை வந்தால் என்ன ஆகும்? ஏகப்பட்ட செலவு இருக்கும். அதுபோல் ப்ளம்பிங் ஒர்க்கு இருக்குது. இப்போ குழா வந்து உடஞ்சி போச்சு, எங்கே அது எதுவாகுதுன்னு தெரியல, ஸோ குழா வந்து ரொம்ப நாள் போட்டு இதுவாகி போச்சு, இப்போ அதை மாற்ற வேண்டிய சூழல் இருக்குது, என்டையராக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலை வரும். ஸோ இது போல் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் வீட்டில். உங்களுக்கு ஏதாவது ஒன்று தான் எடுத்து செய்ய முடியும். எல்லாத்தையும் எடுத்து போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படுமா? கண்டிப்பாக சூழல் ஏற்படும். இருந்தாலும் மூணாம் இடத்தில் குரு இருக்கிறார். ஒரு அசாத்திய இவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி நீங்கள் வந்து நிற்பீங்க பாருங்கள், அசாத்தியமாக பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு அந்த தைரிய வீரியம் மிக்க ஒரு நிலையில் இருப்பீர்கள். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னு கூட சொல்கிறோம். பாருங்க, இன்னொரு மைனஸ் என்ன, அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள், இன்னல்கள் வரும். அவங்க படிக்கிற இடத்துலையோ இல்லை அவங்க வேலை பார்க்குற இடத்துலையோ இப்போ பிரச்சனைகள் வரும். மற்றபடி குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதமும் அவங்களுக்கு சரியான ஒரு ரிப்போர்ட் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா சனி பார்க்குறார், காலதாமதம் ஆகும். இந்த சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடியவர்கள் இந்த நவம்பர் மாதம் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. இல்லைன்னா உங்கள் கை காசு காணாமல் போயிடும். எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி பூர்வீகத்தில் யாராவது ஆட்டையை போகிறதுக்கு வருவாங்க. இது வரைக்கும் இடம் இருக்குது, நீங்கள் வேலி போட்டுட்டீங்க, தாண்டி வந்துட்டீங்க, அதுபோல் ஏதாவது ஒரு பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனைகள், வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டைன்னு ஏதாவது ஒன்று வரும், வேலி சண்டைன்னு. நீங்கள் குலதெய்வ வழிபாடு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய நமஸ்காரத்தோடு போய், குலதெய்வத்துடைய நமஸ்காரத்தோடு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போகுங்க. மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், இந்த செவ்வாய் ஏழுக்குடையவன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, குரு பார்வையில் இருக்கிறார். ஆதலால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கிறது. ஒன்று, அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலைக்கு போகிற இடத்துல நல்ல சம்பளம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள், இதுபோல் நல்லது நடக்கும். லோன் ஃபெசிலிட்டிஸ் அல்லது அவங்க பிறந்த வீட்டிலிருந்து பாகப்பிரிவினை பிரித்து சொத்து பத்தோ நகை நட்டோ லிக்விட் கேஷோ ஏதோ வாங்கி வரக்கூடிய ஒரு அம்சமான ஒரு மாதம் இது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 4 குடையவன் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துக்கு போய் குரு பார்வையில் இருக்கார் சூரியன். அரசாங்கத்தால் அனுகூலம். முதல் 15 நாள் கொஞ்சம் கஷ்டம், அடுத்த 15 நாள் அரசாங்கத்தால் அனுகூலம். அரசியல்வாதிகளுக்கு முதல் 15 நாள் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த 15 நாள் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் திருமணத்துக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பாங்க பார்த்தீங்களா. டைவர்ஸ் ஆகிருக்கும், இல்லை அவங்க யாராவது ஒருத்தர் கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் இறந்து போயிருப்பாங்க. இப்படி ஏதாவது இருக்குது. அந்த ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். சட்டுப்பட்டு திருமணத்தை நடத்தி வைப்பார் இந்த குரு பகவான். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அல்லது இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அது மட்டுமல்ல, உங்களுக்கு அரசாங்கத்தில் பணிபுரிபவர்கள், அரசியல்வாதிகள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பான காலம். அதுவும் இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு அற்புதமான நேரம். உங்களுக்கு 10க்குடைய சனி 11இல் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது இன்னும் சூப்பருங்க. அப்போது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும், மேம்பாடு இருக்கும். சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரிஷபத்துக்கு 22, 23, 24 ஆங்கில தேதியை தான் குறிப்பிடணும், நவம்பர். இந்த தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி ராகு பத்தில் அமர்ந்து இருந்து நல்ல தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சியை தருவார். அதற்கு நீங்கள் உறுதுணையாக, அவர் உறுதுணையாக இருப்பதற்கு நீங்கள் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் இதெல்லாம் இருந்த போதிலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மொத்தத்தில் பொத்தாம் பொதுவாக தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, சம்பாத்தியம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். நன்றி. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.